ஆன்மீக விழிப்புணர்வின் 5 நிலைகள். வாருங்கள், எளிமையாக புரிந்து கொள்வோம். அறிமுகம். உங்கள் வாழ்க்கையில் திடீரென ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்பட்டதைப் போல உணர்ந்திருக்கிறீர்களா? உங்களைப் பற்றியும் உலகத்தைப் பற்றியும் புதிய புரிதல் கிடைத்ததைப் போல இருக்கிறதா? அதுவேதான் ஆன்மீக விழிப்புணர்வு. இது தொடங்குவதற்கு முன் என் வாழ்க்கை இவ்வளவு போராட்டமாக உள்ளது என்று ஒரு வெற்றிட உணர்வு, காலி ஃபீலிங் தோன்றும். அதுவே அறிகுறி. ஒரு பெரிய கொண்டாட்டத்திற்குப் பிறகு இதுதானா வாழ்க்கை என்று திடீரென ஒரு கேள்வி எழும். அது போன்ற ஒரு ஆழ்ந்த தருணம் இது. இந்த வழி நேரான பாதை அல்ல, ஒரு DNA spiral போல. சிலர் பல நிலைகளில் சுழன்று வருவார்கள், சிலர் சில நிலைகளை தாண்டிச் செல்வார்கள். ஒவ்வொருவரின் பயணமும் தனித்துவமானது. ஆனால் சில பொதுவான கூறுகள் நம்மை இணைக்கின்றன. இன்று அந்த 5 நிலைகளைத்தான் மிகவும் எளிமையாக பார்க்கப் போகிறோம். ஆரம்பிக்கலாமா? நிலை 1, ஆழ்மயக்க நிலை, அகந்தையின் ஆதிக்கம். சரி, முதல் நிலை. இது ஒருவித மயக்க நிலையில் இருப்பது போல. உங்கள் வாழ்க்கை முழுவதும் அகந்தையின் ஈகோ கட்டுப்பாட்டில் இருக்கும். அடையாளம், உங்களின் எண்ணங்கள், உணர்வுகள், இவைதான் நாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். அகந்தை உங்களை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும், விடவே விடாது. உங்கள் மனத்தில் ஓடும் நாடகக் கதையை, டிராமா ஸ்டோரியை தான் உங்கள் அடையாளம் என்று நம்புவீர்கள். எனக்கு எப்பொழுதும் பணக் கஷ்டம்தான், அல்லது எல்லோரும் என்னை பயன்படுத்திக் கொண்டு சென்று விடுவார்கள். இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் ஓடும் கதைதான் அது. வாழ்க்கை முறை. அதனால் வாழ்க்கையின் மீது கட்டுப்பாடு இல்லாமல் திடீரென கோபம் வரும், எரிச்சல் அடைவீர்கள். எதற்கெடுத்தாலும் தற்காத்துக் கொள்வீர்கள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று உணர்வீர்கள். நான் சும்மா எதிர்வினையாற்றுகிறேன், வாழ்க்கையை வடிவமைக்கவில்லை என்ற ஒரு வரையறுக்கப்பட்ட கட்டுப்பாட்டு உணர்வு இருக்கும். ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட அதற்கு நீங்கள் அதிகமாக எதிர்வினையாற்றுவீர்கள். உங்கள் சுற்றிலும் நடக்கும் எல்லாமே உங்களுக்கு எதிராக இருப்பது போன்ற ஒரு பாதிக்கப்பட்ட மனப்பான்மை, விக்டிம் மென்டாலிட்டி இங்கே இருக்கும். அடிக்கடி மற்றவர்களை குற்றம் சாட்டுவீர்கள். பார்வை, எல்லோரையும் உங்கள் கண்ணாடி வழியாகத்தான் பார்ப்பீர்கள். மற்றவர்களை நிஜமாக புரிந்து கொள்ளவே முடியாது. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று பார்க்காமல் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதைத்தான் பார்ப்பீர்கள். ஒருவர் சிரித்தாலும் கூட, ஏன் சிரிக்கிறார்கள், என்னை கேலி செய்கிறார்களா என்று எதிர்மறையாகத்தான் யோசிப்பீர்கள். அதனால் உறவுகளில் பயங்கர தவறான புரிதல்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
இதுதான் உங்கள் ஆழ்மயக்க நிலை. முக்கிய அம்சம். சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமென்றால், அகந்தைக்குள் சிக்கியிருக்கும் நிலை இது. இங்கிருந்துதான் போதும் சாமி என்று வெளியே வர வேண்டும் என்று தோன்றும். இந்த உணர்தல்தான் உங்கள் ஆன்மீக பயணத்தின் தொடக்கப் புள்ளி. இங்கிருந்துதான் பயணம் உண்மையில் தொடங்குகிறது. நிலை 2, அகந்தை மரணம், ஈகோ டெத், சவாலான நிலை. இரண்டாவது நிலை கொஞ்சம் சவாலானது. இதற்கு பெயர் அகந்தை மரணம், ஈகோ டெத். பயப்பட வேண்டாம், உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் உங்கள் அகந்தை உடைந்து நொறுங்கும். இதுதான் Dark Night of the Soul காலகட்டம். அடையாளச் சிதைவு. நான் இந்த வயது, இந்த இனம், இந்த வேலையில் இருக்கிறேன் என்று நீங்கள் கொண்டிருந்த அனைத்து அடையாளங்களும் நீங்கிவிடும். உங்கள் பொது பிம்பம் சுக்குநூறாக உடையலாம். உங்கள் வேலை, உங்கள் சமூக வட்டம் எல்லாமே திடீரென அர்த்தமற்றதாக ஃபீல் ஆகும். நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்த கதை நீங்கள் இல்லை என்று புரியும். இத்தனை நாள் இதற்காகவா ஓடினேன் என்று தோன்றும். இந்த நிலையில் வாழ்க்கையில் ஒரு சின்ன மனச்சோர்வு, டிப்ரெஷன் கூட வரலாம். ஏனெனில் நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாது. உண்மை உணர்தல். கடவுள், மதம், வாழ்க்கை பற்றி நீங்கள் கட்டமைத்த எல்லா கோட்பாடுகளும் கிளீன் ஸ்லேட் ஆகிவிடும். என்னுடைய அரசியல் கருத்துதான் சரியானது போன்ற பழைய தீவிரமான நம்பிக்கைகள் கூட அகன்று போகும். ஒரு மாதிரி வெறுமை ஃபீல் ஆகும். ஏனென்றால் உங்கள் பழைய நீங்கள் அங்கே இருக்க மாட்டார். இந்த அன்லேயரிங் செயல்முறை உங்களை தனியாக இருக்க வைத்து உள்ளே தேட வைக்கும். உற்று நோக்கும் சுயம். ஆனால் அங்கேதான் ஒரு புதிய சுயம் வெளிப்படுவார். அதுதான் உங்கள் உற்று நோக்கும் சுயம். ஐயோ, எனக்கு கோபம் வருகிறதே என்று சொல்வதற்கு பதிலாக, ஓ, இப்போது எனக்கு கோபம் வருகிறது, நான் அதை பார்க்கிறேன் என்று உங்கள் எண்ணங்களை வேடிக்கை பார்ப்பீர்கள். ஒரு உள்வெளி, இன்டர்னல் ஸ்பேஸ் உருவாகும். நீங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் உணர்வுகள் அல்ல என்று புரியும். நீங்கள் உங்கள் ஓட்டுநராக இல்லாமல் உங்கள் வாழ்க்கை படத்தின் பார்வையாளராக மாற ஆரம்பிப்பீர்கள். மாற்றம். இந்த கட்டம் அகந்தையின் மாயையை நீங்கள் முழுமையாக அங்கீகரிக்கும் நேரம். இது ஒரு ஆழமான மாற்றம், பெரிய மாற்றம். நிலை 3, தேடுதல், த சர்ச். எங்கே செல்ல வேண்டும்? அகந்தை உடைந்துவிட்டது அல்லவா? அடுத்து என்னவென்று சுற்றி சுற்றி தேட ஆரம்பிப்பீர்கள். இதுதான் தேடுதல் நிலை. விடை தேடல். உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ள ஒரு வேட்கை, குவெஸ்ட் தொடங்கும். நான் யார்? வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? கடவுள் என்றால் என்ன? இந்த மாதிரி மிகவும் ஆழமான கேள்விகளுக்கு விடை தேடுவீர்கள். உங்கள் இந்த தேடல் ஆர்வம்தான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். வழிகாட்டல். நிறைய ஆன்மீக புத்தகங்கள் படிப்பீர்கள். குருமார்கள் சொல்வதை கேட்பீர்கள். வீடியோக்கள் பார்ப்பீர்கள். ஒரு தகவல் பசி எடுக்கும். யூடியூபில் ஆன்மீக வீடியோக்களை பார்க்காமல் உங்களால் இருக்க முடியாது. நீங்கள் ஜோதிடம், டாரோட், யோகா, புத்த மதம் என்று நிறைய வழிகளை வெளிப்படையாக தேட ஆரம்பிப்பீர்கள். புதிதாக கற்றுக்கொண்ட ஒரு கருத்து உங்கள் மனத்தில் பயங்கர இலகுத்தன்மையை, லைட்னஸை கொடுக்கும்.
ஆன்மீக பயிற்சி. இது சும்மா படிப்பு அல்ல, மனதிற்குள் இருந்து வரும் ஆசை. தியானம், பிரார்த்தனை என்று ஆன்மீக பயிற்சிகளை செய்வீர்கள். சேனலிங் பற்றி கற்றுக்கொள்ளலாம், ஜர்னலிங் செய்யலாம், இல்லையென்றால் இயற்கையுடன் ஆழமாக இணைந்து கொள்ளலாம். இந்த நிலையில் நிறைய தகவல் கிடைத்தாலும் கூட அதை நிஜ வாழ்க்கையில் செயல்படுத்தவில்லை என்றால் அது ஒரு ஆன்மீக பைபாஸாக மாறிவிடும். ஜாக்கிரதை. அதாவது நீங்கள் பேசுவீர்கள், ஆனால் உங்கள் நடத்தை மாறாது. ஒவ்வொரு புதிய விஷயத்தை கற்கும் போதும் மனது இலகுவாகும். ஆஹா, இதுதான் அது என்று ஒரு இணைப்பு கிடைக்கும். முழு ஆர்வம். நிலை 4, உண்மையான சுயம் வெளிப்படுதல். உண்மையான நீங்கள் வெளியே வருதல். பயணம் வேகம் எடுக்கும்போது நீங்கள் உண்மையான உங்களை வெளிக்கொண்டு வருவீர்கள். இதுதான் முக்கியமான கட்டம். இனிமேல் நடிப்பதற்கு முடியாது. பாசாங்குத்தனம் நீங்குதல். உலகிற்கு நீங்கள் அணிந்திருந்த அந்த உங்கள் முகமூடி கழன்று விழுந்துவிடும். உங்களுக்கு பிடிக்காத சமூக எதிர்பார்ப்புகளுக்கு உங்களால் நடிக்கவே முடியாது. நடிக்க முயற்சித்தால் உடலே ஒத்துழைக்காது. மிகவும் சங்கடமாக உணர்வீர்கள். ஒரு சின்ன பொய் சொன்னால் கூட உங்கள் மனசாட்சி உங்களை குத்தும். உண்மையான சாரம். சின்ன வயதில் நீங்கள் எப்படி உண்மையாக இருந்தீர்களோ அப்படி மாறுவீர்கள். உங்கள் மறைந்திருந்த ஆசை, திறமை எல்லாம் வெளிவரும். உங்களுக்கு எது நிஜமாக பிடித்திருக்கிறது என்று உங்களுக்கே தெரியும். இந்த நிலைதான் உங்கள் உண்மையான சாரம். உறவுகளின் மாற்றம். உங்களுக்கு பிடிக்காத வேலை, செட் ஆகாத உறவுகள் எல்லாமே தானாக விலக ஆரம்பிக்கும். உங்கள் உண்மையான குரலை அடக்கவே முடியாது. இது மிகவும் வலி கொடுக்கலாம். ஆனால் இந்த பழைய ஆற்றலை வெளியே விட்டால்தான் புதிய ஆற்றலுக்கு இடம் கிடைக்கும். இந்த உபயோகமற்ற உறவுகளுக்கு நீங்கள் போடும் எல்லைகள் மிகவும் உறுதியாக இருக்கும். உள் மற்றும் வெளி மாற்றங்கள். அதனால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். வேலையை விடலாம், சில நண்பர்களை தவிர்க்கலாம், வீட்டை கூட மாற்றலாம். பழைய உணர்வுகள், நாடகங்கள் எல்லாம் கிளம்பி வந்து ரிலீஸ் ஆகும். இதைத்தான் ஷேடோ ஒர்க் என்று சொல்வார்கள். உணர்ச்சி ரீதியான ரோலர் கோஸ்டர் தான். இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படலாம். உயர்வு அறிகுறிகள். உடலிலும் மாற்றங்கள் தெரியும். உள்ளுணர்வு கூடும். பயங்கரமான கனவுகள் வரும். சில சமயம் வித்தியாசமான உடல் வலிகள், காதில் இரைச்சல், திடீரென சில உணவுகள் ஒத்துக்காமல் போவது அல்லது நடுராத்திரி 3 மணிக்கு தூக்கம் கலைவது எல்லாம் நடக்கும். இதெல்லாம் அடுத்த நிலை புரிதலுக்கு அட்ஜஸ்ட் ஆகும் அறிகுறிகள். நீங்கள் மல்டி டைமென்ஷனல் அனுபவங்களை பெற ஆரம்பித்து விட்டீர்கள். நிலை 5, ஒத்திசைவான வாழ்க்கை, அலைன்மெண்ட் லைஃப். இதுதான் இறுதி நிலை. இதுவே ஒத்திசைவான வாழ்க்கை.
எல்லாம் சீராகி உங்கள் எல்லா பகுதிகளும் உலகத்துடன் இணக்கமாக சேர்ந்து போகும். இது ஒரு அமைதியான ஓட்டம், சுய இணைப்பு. உங்களைப் பற்றி உங்களுக்கே முழுமையாக புரிந்திருக்கும். உங்கள் குறைபாடுகளை இரக்கத்துடன் ஏற்றுக்கொள்வீர்கள். அதுதான் நிபந்தனையற்ற சுய அன்பு. உங்கள் சின்ன வயதில் தேடி ஆதரவளிக்கும் பெற்றோராக உங்களுக்கே நீங்கள் மாறுவீர்கள். அதாவது, நீங்கள் களைப்பாக இருந்தால் உடனே ஓய்வு எடுப்பீர்கள். உங்களை கஷ்டப்படுத்தினால் அமைதியாக எல்லை போடுவீர்கள். இந்த சுய அன்பு ஆழமாகும் போது அது தானாகவே மற்றவர்களுக்கும் போகும். மற்றவர்களுடன் இணக்கம். இந்த அன்பு மற்றவர்களுக்கும் போகும். அவர்கள் வரம்புகளை நீங்கள் மன்னித்து அவர்கள் அவர்கள் வேலையை பார்க்கிறார்கள் என்று புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கு நீங்களே சிறந்த நண்பராக இருப்பீர்கள். மற்றவர்கள் தவறுகளை பார்த்து தீர்மானிக்க மாட்டீர்கள். உறவுகளில் எதிர்பார்ப்பு குறையும். அதனால்தான் உண்மையான இணைப்பு கிடைக்கும். உலகத்துடன் இணைப்பு, முக்கியமாக இயற்கையுடன், மரம், செடி, விலங்குகள், காற்று எல்லாத்துடனும் ஒரு ஆழமான இணைப்பு உணர்வீர்கள். எல்லாவற்றுடனும் இன்டர்கனெக்டடாக இருக்கிறதை உணர்வீர்கள். இது வெறும் யோசனை அல்ல, வாழும் உண்மை. நீங்கள் விடும் மூச்சில் கூட ஒரு தொடர்பை உணர்வீர்கள். அங்கீகாரம். வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் இருக்கும் என்று தெரியும். ஆனால் அதை அமைதியாக கையாளுவீர்கள். இது எப்போதும் சந்தோஷம் என்று இல்லை. வெளிச்சம் மற்றும் இருள் இரண்டையும் ஏற்றுக்கொள்வது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் கூட அதை இரக்கத்துடன் பார்ப்பீர்கள். சினிக்கலாக மாட்டீர்கள். முழு அமைதி. இது ஒரு முடிவு அல்ல, ஒரு இசைப்பயணம் போல. நீங்கள் இப்போது உங்கள் ஆத்மாவின் டியூனை கேட்டு வாழ ஆரம்பித்து விட்டீர்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்றால் கண்டிப்பாக யாருக்காவது பகிர்ந்து கொடுங்கள். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்று உங்கள் எண்ணங்களை அல்லது உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ஸில் போடுங்கள். அடுத்த முறை பார்க்கலாம். நன்றி.